அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு பாருங்க, உங்களுக்கு இன்னொரு நல்ல அழகான கதையோட உங்களை நான் சந்திக்க வந்திருக்கிறேன். உங்களுக்கு தெரியும், நம்ம மத்தியில் நிறைய சண்டை சச்சரவு பிரச்சனைகள் எல்லாமே வந்து நம்ம ஸ்கூலில் இருக்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களை சில பேர் அடிப்பாங்க, நீங்கள் சில பேர் அடிச்சிருப்பீங்க, இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. நாம் இதுலேருந்து தடுத்துக்கணும்னு சொன்னால் நான் ஒரு சின்ன ஒரு அட்வைஸ் உங்களுக்கு நான் தரப்போகிறேன். இப்போ என்ன நானாஜி அந்த அட்வைஸ்? டெல்மி நானாஜி, இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கங்க. யாராவது நமக்கு வந்து ஒரு கெட்டது செய்தாங்கன்னா நாம் அவங்களுக்கு திருப்பி கெட்டது செய்யக்கூடாது. ஏன் செய்யக்கூடாதுன்னா, கெட்டது செய்தால் கெட்டது தான் வரும். அதனால வந்து யார் நமக்கு கெட்டது செய்கிறாங்களோ அவங்களுக்கு நல்ல விஷயத்தை நாம் செய்துட்டோம்னு சொன்னால் அவங்க நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுவாங்க. இதுதான் வந்து நான் சொல்ல போகிற இன்னைக்கு ஒரு உண்மையான ஒரு சம்பவத்தினுடைய அடிப்படை விஷயம். எப்படி சொல்ல போகிறோம் பாருங்க. டெல்மி நானாஜி, இன்னைக்கு வந்து நன் நன்மையை கொண்டு நீங்க தீமையை தடுத்துக்கணும். ஒரு முறை ஒரு இதே மாதிரி ஒரு வெயில் காலம், சரியான வெயில் நேரம், பொழந்து எடுக்குது வெயில். இது மாதிரி ஒரு வெயில் நேரத்துல பாலைவனத்துல ஒரு அம்மா என்ன செய்யறாங்க, ரொம்ப வெயிட்டான மூட்டை முடிச்சிங்கெல்லாம் தலையில வச்சுட்டு நடக்க முடியாம ரொம்ப சிரமப்பட்டுட்டு தள்ளாடி தள்ளாடி ஏதோ பேசிட்டு நடந்துட்டு போயிட்டே இருக்கிறாங்க. ஒன்றும் புரியல, ஒரே கன்ஃபியூஸ் மாதிரி இருக்கு. மூஞ்செல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி வேர்த்து கொட்டுது, மனசெல்லாம் வந்து ஒரு மாதிரி வேதனை மாதிரி தெரியுது, வாயிலிருந்து ஒரே புலம்பல் மாதிரி வந்துட்டே இருக்கு. அவங்க திட்டுறாங்க, நாசமா போட்டோம், அவன் நாசமா போட்டோம், அவரால் வந்து எங்களுக்கு என் குடும்பம் எல்லாமே வந்து பிரிஞ்சு போயிடுச்சு, பிள்ளைங்க தனியாக பிரிஞ்சிட்டாங்க, கணவன்மார்கள் தனியாக பிரிஞ்சிட்டாங்க, ஒவ்வொரு குடும்பத்திலையும் வந்து ஒத்துமையே போயிடுச்சு. நான் இங்கிருந்துன்னு சொன்னா அவர் அவருடைய பேச்சை கேட்டு நானும் மாறி போயிடும்னு சொல்லிட்டு பயமா இருக்கு, அவர் நாசமா போட்டோம் நாசமா போட்டோம்னு சொல்லிட்டு அந்த வயதான அம்மா வந்து திட்டிகிட்டே போயிட்டே இருக்கிறாங்க. பின்னால வந்து ஒரு இளைஞர், சின்ன இளைஞர் ஒருத்தர் வராரு, வேக வேகமா வராரு. அம்மா, நீங்க சுமக்க முடியாம சுமையை சுமந்துட்டு போறீங்க, கொஞ்சம் கொடுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மாவுக்கு ஏற்கனவே வந்து வெயிட் அதிகமாக தூக்கி தூக்கி தலையெல்லாம் தோலெல்லாம் வந்து ஒரே வேதனையா இருக்கு, வலிக்குது. அவங்க சொல்றாங்க, தம்பி நீ நல்லா இருப்பா, எப்படி கொஞ்சம் மூட்டையை நீ எடுத்துக்கோ. அவர் மூட்டையெல்லாம் எடுத்து தோலை போட்டுட்டு கொஞ்சம் தலையெல்லாம் எடுத்துட்டு பின்னாலேயே நடந்து போறாரு. அந்த அம்மா வந்து இன்னும் திட்டுறாங்க, நாசமாக போட்டோம், அவன் கெட்டு போட்டோம், அவனால வந்து மக்கா நகரமே வந்து கெட்டு போச்சு, எல்லா வீடுகள்லேயே வந்து ரெண்டு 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 குடும்பம் ஆயிடுச்சு, மூணு மூணு குடும்பம் ஆகிப்போச்சு, ஒரே பிரிவினை ஆகிப்போச்சு, பிளவுகள் ஆகிப்போச்சு, சண்டை ஆகிப்போச்சு, சச்சரவு ஆகிப்போச்சுன்னு சொல்லிட்டு திட்டிகிட்டே போறாங்க. இவர் பின்னால அப்படியே கேட்டுட்டே மூட்டையை தூக்கி தூக்கிட்டு அந்த இளைஞர் வந்து மெதுவா வந்து அப்படியே ஸ்மைல் பண்ணிட்டே போயிட்டே இருக்கிறாரு. ஊருக்கு வெளியே வந்தாச்சு.
ஐயோ.
ஊருக்கு வெளியே வந்த உடனே ஒரு ஈச்ச மரம் நிழல். அவங்க சொல்றாங்க, நம்ம அக்காவை தாண்டிட்டு வந்துட்டேன் தம்பி, மூட்டை முடிச்செல்லாம் இறக்கி கொடுப்பா.
உடனே எல்லாம் இறக்கி வச்சு வைக்கிறாரு. ரொம்ப நம் நன்றி தம்பி, நீ போயிட்டு வாப்பா அப்படின்னவங்க அவங்க சிரிச்சுட்டே வந்து திரும்பி போகிறாங்க. அந்த இளைஞர் வந்து மீண்டும் வந்து மக்காவை நோக்கி போயிட்டு இருக்கும்போது அந்த வயதான அம்மா என்ன சொல்கிறாங்க, யாருப்பா பேசாதப்பா கவனி ப்ளீஸ். என்ன சொல்கிறாங்க, தம்பி இங்கே வாப்பா, நான் எவ்வளோ நன்றி கெட்டவ பார், இவ்வளோ தூரம் எனக்கு ஹெல்ப் பண்ணி நீ என்னை இங்கே அழைச்சிட்டு வந்திருக்க, என் மூட்டை முடிச்செல்லாம் வந்து வெயிட்டெல்லாம் சுமந்து கொண்டு வந்திருக்கிற, நான் உன்னுடைய பேர் கூட கேட்கலையேப்பா. அம்மா என் பேர் வந்து முகம்மது. அம்மாவுக்கு ஒரே அதிர்ச்சி ஆகி போச்சு. ஏன்னு சொன்னால் யாரை வந்து திட்டிட்டு வந்தாங்களோ இத்தனை நேரம் வரைக்கும், யாரை வந்து ரொம்ப சத்தம் போட்டுட்டு வந்தாங்களோ, யார் வந்து கெட்டவங்க சொல்லி சொல்லிட்டு வந்தாங்களோ அதே நபர் தான் இவர் முகம்மது, அல்லாஹ்வுடைய தூதர். உடனே வந்து அந்த அம்மா அதிர்ச்சி அடைஞ்சு போறாங்க. மூதாட்டி அந்த வயதான அம்மா வந்து அதிர்ச்சி அடைஞ்சுறாங்க பிள்ளைங்களை. உடனே என்ன கேட்குறாங்க, அப்பா முகம்மதா, அப்பா என்ன உங்க அப்பா பேர் என்னப்பா? சிரிச்சுட்டே சொல்றாரு, எங்க அப்பா பேர் அப்துல்லா. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு நான் தப்பு பண்ணிட்டேனே, இவ்வளோ நல்ல மனுஷனா, இவ்வளோ நல்ல தம்பியா இருக்கிறீங்களே, இவ்வளோ நல்லா நல்ல மனிதராக இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து வேதனை அடைஞ்சிடறாங்க. ரொம்ப வந்து தன்னுடைய இத்தனை இத்தனை நேரம் திட்டினாங்க இல்லையா, அந்த திட்டுக்கெல்லாம் வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. அவருடைய கையை பிடிச்சிக்கிறாங்க. பிறகு என்ன ஆயிடுறாங்கன்னா அந்த அம்மா வந்து முஸ்லீமா மாறி இஸ்லாத்தை தழுவிடுறாங்க. இது வரலாற்றினுடைய ஒரு சம்பவம், உண்மையான நிஜமான ஒரு சம்பவம். ஆக நமக்கு பிள்ளைகளே இதுல வந்து நல்ல ஒரு படிப்பினை இருக்கு. நமக்கு யார் வந்து கெட்டது செய்தாலும் நாம வந்து நல்லது தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது அற்புதமான ஒரு செய்தியோட நான் இன்றைக்கு டெல்மி நானாஜிலிருந்து விடைபெறுறேன். மீண்டும் வந்து ஒரு அற்புதமான ஒரு நிஜ சம்பவத்தோட உங்க முன்னால இன்னொரு நாள் மீண்டும் வர்றேன். டெல்மி நானாஜி, அஸ்ஸலாமு அலைக்கும்.